Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து இங்கே பார், அவள் பேசுகிறது எல்லாமே எனக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்குது, உனக்காக மட்டும்தான் இது எல்லா விஷயத்துலையும் நான் பொறுத்துட்டு இருக்கேன்றாங்க. நிவின் அவள் வந்து உங்கள் மேலே இருக்க பாசத்தால் நம்ம பாஸ்ட் லைஃப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவள் இப்படி எல்லாம் பண்ணுறா நல்லா சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போதைக்கு அதை பற்றி வந்து பேசி எதுவும் ஆக போகிறது கிடையாது. நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணி பசுபதியை வந்து அவ வாயாலே உண்மை வர வைக்கணும்னு நல்லா சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக விஜய் வந்து மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு யாருன்ற அடையாளம் கூட தெரியாம வந்திருக்காங்க. இதை பார்த்ததும் காவேரி போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. விஜய், நான் வந்து உங்களை எப்படியாவது காப்பாத்திடுவேன், தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் விஜய் வந்து காவேரி, இப்படிப்பட்ட நேரத்துல நீ வந்து எந்த அளவுக்கு பெட் ரெஸ்ட்ல இருக்கணும், ஆனா எனக்காக நீ இப்படி எல்லாம் அலையிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இப்போ எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நீங்க இப்படியே விட்டுருவீங்களா? அந்த மாதிரி தாங்க நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம விஜய் வந்து. நிவின், எதுக்காகவும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க, காவேரியை பத்திரமா பார்த்துக்கோங்க நல்லா சொல்லி விஜய் சொல்றாங்க. இதை கேட்டு நிவின், நீங்க சொல்லணுமா பிரதர், காவேரியை நல்லபடியா பார்த்து நீங்க இந்த விஷயத்துல இருந்து வெளியே வர்றதுக்கான வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு ஃபீல் ஆகுறாங்க விஜய். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.